Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 30.10.2025 வியாழக்கிழமை, திருவோணம் நட்சத்திரம். அன்பர்களே, இன்று நாம் பார்க்க இருக்கும் எண் 31. பிறவி எண்ணாகவும் சிலருக்கு இருக்கலாம், அல்லது அவர்கள் தங்கியிருக்கும் இடத்திற்கு உண்டான பெயரை கூட்டினால் வருகின்ற எண் 31ஆக இருக்கலாம். இந்த 3 1 3 + 1 4 என்ற ராகுவின் எண் வரும். ராகுவுக்கு பல ரூபங்கள் உண்டு. கொடுமைக்காரன், கடுமையானவன், இரக்கமில்லாதவன், எந்த ஒரு விஷயத்திற்கும் அஞ்சாதவன், நவீன கண்டுபிடிப்புகளுக்கு அவன்தான் கர்த்தா. இப்படி பல ரூபங்கள் உண்டு. அதில் இந்த 31 என்ற இந்த எண்ணுக்கு நல்ல ஒரு எண்ணமே கொடுக்கிறது, நல்ல ஒரு ஐட்டம் தெரிகிறது. அது என்ன? எதிலும் உறுதியாக இருப்பார். நன்றாக ஆராய்ந்து பார்த்து ஒரு முடிவு எடுப்பார். அந்த முடிவிலிருந்து மாறவே மாட்டார். இதுதான் சிறப்பு, இதுதான் சிறப்பு. எளிதில் வாக்கு கொடுக்க மாட்டார். கொடுத்து விட்டால் அதை காப்பாற்றுவார், மீற மாட்டார். இவர்களிடம் காசை கொடுத்து, பணத்தை கொடுத்து, அல்லது வேறு ஏதேனும் ஒரு ஆசையை காட்டி விலைக்கு வாங்கலாம் என்று நினைத்தால், அப்படி நினைப்பவர், செயல்படுபவர் ஏமாந்து போவார். அதற்கெல்லாம் மயங்க மாட்டார்கள். பிறப்பிலேயே நாம் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்ற ஒரு தெளிவை பெற்று வந்தவர்கள் இவர்கள். நல்ல எண், நீதி துளங்கும் இடம், நன்மைகள் நடக்கும் இடம், ஆரம்பித்த நல்ல ஒரு செயல் தொடர்ந்து இருக்க வேண்டும் என்று சொன்னார். இந்த 31 அதற்கு மிக மிக உதவக்கூடிய வகையில் இருக்கிறது. 31ஆம் எண் பிறவி எண் அல்லது நியூமராலஜி படி பார்த்து 31ஆம் தேதி பிறந்தவர் என்ற ஒரு கணக்கு வந்தால் அவர்களுக்கு பலன் பார்க்கும்போது அந்த சாத்வீக ராஜச தாமச கணக்கும் இணைக்கப்பட வேண்டும். ஒருவேளை அப்படி இணைக்கப்படும் போது இந்த 31ஆம் தேதி பிறந்தவர் வியாழக்கிழமை, திங்கட்கிழமை இந்த கிழமைகளில் பிறந்திருந்தால் ஊருக்கு உழைப்பதற்காகவே பிறந்தவர். ராஜசம் என்று சொன்னால் எடுத்த காரியத்தை எப்பாடுபட்டாவது முடித்தே தீருவார், மாற்றமே இல்லை. ஏழைகளுக்கு நண்பர். தாமசமாக இருந்தால் இரக்க குணம் குறைவு, அரக்க குணம் அதிகம் என்ற ரீதியில் வரும். அதே நேரத்தில் ஒரு விளம்பர பலகை, அதில் 31 இந்த எண்ணில் முடிகிறது, 31 எண் வருகிறது மொத்த கூட்டுத்தொகை என்று சொன்னால் நல்லதே. தரம் இருக்கும், தரம் குறையாது, அநீதி கிடையாது, நியாயமான ஒரு இடமாக அது இருக்கும். அன்பர்களே, 31ஆம் தேதியை இன்று பார்த்தோம். இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, உங்களுடைய திறமையை காட்டி வெற்றி பெறுவதோடு நல்ல புகழையும் பெற்றுக்கொள்வீர்கள். நல்ல நாள். ரிஷபராசி அன்பர்களே, ஒரு உயர்ந்த நோக்கோடு இன்றைய நடை உங்களுக்கு இருக்கிறது, செயல் இருக்கிறது. ஆனால் அந்த செயலை முடிப்பதற்குள் கடுமையான ஒரு அலைச்சலும் இருக்கிறது. கவனம். மிதுன ராசி அன்பர்களே, வழக்கம்போல் பேசி அல்ல, சற்று புதுமையாக பேசி எடுத்த காரியத்தை நீங்கள் நல்லபடியாக முடிக்கும் நாள் இந்த நாள். கடகராசி அன்பர்களே, நல்ல நாள். ஒரு நல்ல காரியத்தை இன்று அதிகமான சிரமம் எடுத்து நீங்கள் நடத்தி முடிப்பீர்கள். நற்பெயர் உண்டு. சிம்ம ராசி அன்பர்களே, வீண் விரயம், அனாவசிய செலவு, உறவு முறையில் சற்று சிக்கல், இவைகளெல்லாம் இன்று உங்களுக்கு ஏற்பட காத்து கொண்டு இருக்கிறது. கவனம்.
கன்னிராசி அன்பர்களே, நற்புகழ் உண்டு. 4 பேருக்கு நல்லது செய்தாலே புகழ் உண்டு. இன்று உங்களால் 400 பேருக்கு நன்மை ஏற்படும் குறைந்தபட்சம். அப்படி என்றால் மதிப்பு கூடும். துலாம் ராசி அன்பர்களே, பெற்றிருக்கும் திறமையை காட்டி எடுத்த செயலை நன்றாக நீங்கள் முடிக்கும் நாள் இந்த நாள், நல்ல நாள். விருச்சக ராசி அன்பர்களே, இன்றைய உங்களது செயல்பாடுகள் முயற்சிகள் அனைத்தும் ஒப்பற்ற ஒரு தர்ம காரியம் நல்லபடியாக நடப்பதற்காக இருக்கிறது. புண்ணியம் செய்யும் நாள். தனுசு ராசி அன்பர்களே, ஒரு சூழ்நிலையையே அப்படியே மாற்றக்கூடிய வகையில் இன்று உங்கள் பேச்சு இருக்கிறது. நல்லபடியாகவோ கெட்டபடியாகவோ ஒரு பெரும் மாற்றத்தை இன்றைய தினம் உங்கள் பேச்சு ஏற்படுத்தும். மகர ராசி அன்பர்களே, நல்ல நாள். நீங்கள் தலையிட்டு உங்கள் சொந்த முயற்சியை காட்டி நடக்க வேண்டிய ஒரு நல்ல காரியத்தை நல்லபடியாக நடத்தும் நாள் இந்த நாள். கும்பராசி அன்பர்களே, வீண் பகை, தேவையில்லா சர்ச்சை என்றெல்லாம் சொல்லுகின்றோமே, அவைகள் இன்று உங்களுக்கு நடக்க இருக்கிறது. சற்றே கவனம். மீனராசி அன்பர்களே, புத்தி உள்ளவன் பலவான், சந்தேகமே இல்லை. இன்று நீங்கள் பலவான் மட்டுமல்ல, அதிர்ஷ்டசாலியாகவும் இருக்கிறீர்கள். புத்தியை பயன்படுத்தி எவை எவை பெற்றால் நல்லது என்று நீங்கள் நினைத்து கொண்டிருந்தீர்களோ அவைகளை பெறுவீர்கள். அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.